Praise the Lord. இன்னைக்கு நாம தியானிக்க போகிற நல்ல விஷயம் இருக்கிறது. அது வேதாகம புஸ்தகத்திலிருந்து சந்தோஷத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சந்தோஷம் எங்கிருந்து வருகிறது என்பதை இன்றைக்கு வேதாகம புஸ்தகத்தில் வாசிக்க கேட்கலாமா? இன்றைய வேத வசனமாக பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் இருந்து ஒன்பதாம் வசனம் முடிய இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்போம். அது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். எவ்வளோ அழகான வசனம். நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் இதுதான். நாம் என்ன நினைக்கிறோம்னா, இந்த உலகத்துல தேவையில்லாத காரியங்களை சிந்தித்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா வேதம் அழகா சொல்லுது, உங்க கவலையெல்லாம் எல்லாவற்றையுமே, ஒரு கவலை ரெண்டு கவலை கிடையாது, உங்களை எல்லா கவலைகளையுமே எப்படி போஸ்ட் பண்ணணுமா கடவுளுக்கு அழகா சொல்லிடுறீங்க. எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தணுமா. எவ்வளவு அன்பான வசனம். ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவருக்கு நாம் தெரியப்படுத்தும் போது அதை தேவன் நிறைவேற்ற வல்லவராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.